Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் எந்த பாடத்தோட ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, உலகமயமாக்கல், டென்த்தில் இருக்கிற எக்கனாமிக்ஸில் இருக்கிற உலகமயமாக்கல் வர்த்தகம் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்கும். சரிங்களா? உலகமயமாக்கல் அப்படின்னா என்ன கான்செப்ட் அப்படின்னா, அதாவது எல்லா நாடுகளும் ஒரே குடையின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறது. அதாவது மல்டிநேஷ்னல் கம்பெனி, ஒரு கம்பெனி வந்து ஒரு நாடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டோட பிஸ்னஸ் ரீதியாக இணைஞ்சிருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா உலகமயமாக்கல். நம்ம நாடு சுதந்திரம் அடைந்ததுக்கப்புறம் நம்ம பொருளாதாரத்தில் முன்னேறிட்டு வரும்போது எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சி உருவாகுது. சரிங்களா? இதை சமாளிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்பிஜி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. எல்பிஜினா லோக்கலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன். அதாவது தனியார் மயம், தாராளமயம், உலகமயம். அதாவது இந்தந்த கேட்டகரியில் அரசாங்கம் தான் பிஸ்னஸ் பண்ணணும், இந்தந்த தொழில்துறை அரசாங்கம் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த முற்றுரிமையை உடைச்சி மார்க்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா திறந்து விட்டாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் நிறைய தனியார் நிறுவனங்கள் அந்த தொழில்துறையில முதலீடு பண்ணவும் நம்ம நாடு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. சுரங்கங்களில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ரயில்வேலாம் வந்து தனியார் மயம் பண்ணுறாங்க இல்லையா, ரயில்வே தனிமா தனியார் மயம் பண்ணுறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விமான சேவை, அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாத மாதிரி நஷ்டத்தில் போகும்போது தனியாருக்கு வந்து பார்த்திங்கன்னா லீஸுக்கு விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த பொருளாதார கொள்கையில கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாடு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. நிறைய மல்டிநேஷ்னலுக்காக அந்த வாசல்களை அந்த கான்செப்டை வந்து பார்த்திங்கன்னா திறந்து விட்டுச்சு. சரிங்களா? இதை பற்றி வந்து பேசுகிறதா வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடம். சரிங்களா? இதில் ஸ்டார்டிங்கில் உலகமய உலகமயமாதல் ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு? ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொன்மை காலகட்டம், இடைப்பட்ட காலகட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நவீன காலகட்டங்களில் உலகமயமாக்கல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி மூணு காலகட்டங்களில் பேசும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தென்னிந்தியா, தமிழ்நாடு இருக்கு இல்லையா, தமிழ்நாடு அந்த தென்னிந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு ஐரோப்பியர்கள் வர ஆரம்பித்தாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா போர்ச்சுகீசியர் வந்திருப்பார். வாஸ்கோடகாமா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கான அந்த வழியை கண்டுபிடிச்சிருப்பார். அவர் எப்போ வந்தார், எந்த இடத்துல வந்தார், எங்கே வந்து பார்த்திங்கன்னா அவரோட அந்த தொழில் கூடத்தை வந்து நிறுவினார் அப்படின்னு பற்றி பேசியிருப்பாங்க. போர்ச்சுகீஸுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்திருப்பாங்க. டச்சு வந்திருப்பாங்க, பிரிட்டிஷ் வந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் டேனியர்கள் வந்திருப்பாங்க, கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் வருவாங்க. பிரெஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பிரெஞ்சு கிழ பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி வரும். அதுக்கப்புறம் பிரிட்டிஷும் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியும் சண்டை போட்டிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொருத்தர் வந்திருப்பாங்க. அவங்க யார் யார் வந்தாங்க, எப்படி அவங்களோட அந்த வாணிப கூடங்களை இந்தியாவில் வந்து அமைச்சாங்க, தென்னிந்தியாவில் வந்து அமைச்சாங்க, அவங்களோட அந்த முக்கியமான அந்த வியாபார வணிக நகரமாக என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பேசணும். சரிங்களா? இந்த பாடத்தில் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ ஐரோப்பியர்கள் வருகை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற வர இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கேள்விகள் வரதில்லை. ஆனால் ஐரோப்பியர்கள் வருகையை பற்றி இந்த எக்கனாமிக்ஸ் பாடத்தில் வச்சுருப்பாங்க. ஸோ இதிலிருந்து அது சம்மந்தமான கேள்விகள் வரலாம். அதற்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்று பொருளாதார கொள்கை சொன்னால அதோட முக்கியத்துவம் என்ன, அதில் எந்தெந்த உரிமங்களை வந்து ரத்து செஞ்சாங்க, எந்தெந்த செக்டாரை வந்து பார்த்திங்கன்னா தனியாருக்கு திறந்து விட்டாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாகவே பேசும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்டிநேஷ்னல் கம்பெனி, எம்என்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க உள்ளே வருவாங்க. ஸோ இந்தியாவில் இந்தியா மல்டிநேஷ்னல் கம்பெனி அப்படின்னா அவங்களோட உற்பத்தி கூடங்கள், அந்த மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்திங்கன்னா உலகம் பூராவும் இருக்கும், பிரான்ச்சஸ், சரிங்களா? இப்போ ஆப்பிள்னா அது ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி, அமெரிக்கா தான் ஹெட் குவார்ட்டராக இருந்தாலும் அதோட ஃபோன் தயாரிக்கிற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலும் இருக்கும், சைனாவிலும் இருக்கும். ஸோ அவங்க எந்தெந்த மல்டிநேஷ்னல் கம்பெனி இந்தியாவில் இருக்குது, அதே மாதிரி இந்தியாவை தலைமையிடமாக கொண்ட மற்ற மற்ற மல் மல்டிநேஷ்னல் கம்பெனி, மற்ற நாடுகளில் வியாபாரங்களை செய்யக்கூடிய மல்டிநேஷ்னல் கம்பெனி எது எது இருக்குது, அதோட நன்மைகள் என்ன, அதோட தீமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருப்பாங்க. மல்டிநேஷ்னல் கம்பெனியோட பேர் என்ன, அதோட தலைமையிடம் என்ன, அதோட என்ன ப்ராடக்ட். இப்போ டிவிஎஸ் அப்படின்னா டிவிஎஸ் மோட்டாரோட ப்ராடக்ட், ஆப்பிள் அப்படின்னா ஆப்பிளோட ப்ராடக்ட், டெல்லு, இந்த மாதிரி இந்த மாதிரியான மல்டிநேஷ்னல் கம்பெனி என்ன, அதோட தலைமையிடங்கள் என்ன, அது என்ன பொருள்களை வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி செய்யுது அப்படிங்கிறத பற்றி, அதோட நன்மை தீமைகளை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டபிள்யூடிஓ, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், உலக வர்த்தக நிறுவனம், அது எப்படி ஆரம்பித்தாங்க அதை பற்றி பேசும்போது கேட் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அதாவது கப்பல் போக்குவரத்து இருக்குது, விமான போக்குவரத்து இருக்குது. ஸோ வியாபார ரீதியாக பண்ணும்போது அந்த சுங்க வரி இருக்கு இல்லையா, அந்த டோல் கட்டுறோம் இல்லையா, அந்த டோல் என்ன, வாணிப உரிமம் என்ன அப்படிங்கிறத பற்றி அந்த கேட்டு பேசும். அதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஏழு எட்டு சுற்றுகளாக வந்து பார்த்திங்கன்னா மீட்டிங்லாம் நடந்திருக்கும். அந்த கேட்டோட எதுக்கு அதற்கு ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உலகமயமாக்கல் ஏன் இந்த விஷயம் வந்துச்சு, இதோட நன்மை என்ன, தீமை என்ன அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சின்ன படம் தான், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இதில் அந்த ஐரோப்பியர்கள் வருகை இருக்கு இல்லையா, ஐரோப்பியர்கள் எந்தெந்த காலகட்டங்களில் எப்பப்போ வந்தாங்க, எங்கெங்கே அவங்க வியாபார கூடங்களை வந்து நியமித்தாங்க, அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும். அதற்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்என்சியோட என்னென்ன எம்என்சி இந்தியாவில் இருக்குங்கிறத பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அதற்கப்புறம் மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாசித்தாலே உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பாடம் ரொம்ப சின்ன பாடம், மிஸ் பண்ணக்கூடாது. இதுலேருந்து கேள்விகள் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம ஷெடியூலில் வச்சுருக்கோம், சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு அந்த பாடத்தை நீங்கள் படிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். முதல்ல உலகமயமாக்கல் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதற்கப்புறம் அந்த ஐரோப்பியர் வருகையில் அவங்க எங்கெங்கே வந்து அவங்களோட வாணிப கூடங்களை நியமித்தார்கள் அப்படிங்கிறத வந்து பார்த்துங்க. அதற்கப்புறம் எம்என்சி என்னென்ன எம்என்சி இந்தியாவில் இருக்குது, அதோட நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, கேட்டு, அப்புறம் டபிள்யூடிஓ, இதெல்லாம் தனித்தனி கான்செப்ட். இதெல்லாம் ஒன்றின் பின் ஒன்றனா நீங்கள் படிக்கும்போது இந்த பாடம் உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் எடுக்காது. ரெண்டு மணி நேரத்தில் இந்த பாடத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம். இதில் முக்கியமான பாயிண்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு ஆறு பேஜுக்கு இந்த பாடம் போகுதுன்னா அது முக்கியமான பாயிண்ட் ஒரு ரெண்டு பேஜ் தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு நீங்கள் அந்த பாடம் படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.